அதை
அம்மாவுக்கு வந்து நான் மேற்காதும் குத்த போறோம் என்ன.
நாளைக்கு
சின்ன சின்ன பெப்பு மாதிரி கிடக்குற அந்த இன்சூரன்ஸ் பெப்பர்னு
ஒன்று காணுமா?
சொல்லுவாங்க.
வடிவு வடிவா வெட்டி வச்சிருக்கணும்.
நானும் நல்ல வடிவா வந்து கலர் கலராக வந்து அம்மா வச்சிருக்காரு. வித்தியாசமான சாப்பாடு தான். கொஞ்சம் எண்ணெயும் போட்டு வாங்க அவிய போட. அனைவருக்கும் வணக்கம். நான் பிரிஷன்.
நான் விசியா
அம்மம்மா
அம்மாட்டைக்கு நேசரி பிள்ளைகள் மணிக்கிறேன் உடுப்போடு.
அம்மம்மா
நேசரி பிள்ளைகள் ஒரு உடுப்பு மாதிரி கிடக்கு.
இங்கே
நேசரி வெட்டி பள்ளிக்கங்களை போட்டு போவோம் நேசரியில். அப்படி தான் வந்து சின்ன பிள்ளை மாதிரி.
அது இந்தியாவில் போடுவீனா? இந்தியாவில்.
ஆமாம்.
ஆ.
ஓகே. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வளமை போல வந்து எங்கே வீட்டா நிற்கிறோம். அந்த இடத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எங்கே வீடு தானு. நாங்கள் என்னமோ சொல்ல மாட்டோம் இது அங்கே வீட்டா நிற்கிறோம்னு சொல்லி. என்ன எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அங்கே வீடு தானே. என்ன ஒரு ஆளாச்சும் புதுசாக பார்க்குமில்லே வயது தெரிஞ்சிருக்கேன்.
ம்
அம்மாவுக்கு வந்து நான் மேற்காதும் குத்த போகிறோம் என்ன நாளைக்கு என்ன.
நாளைக்கு ம் இந்த மூக்கு குத்த வந்த மூக்கம்
ஓகே. அப்போ இன்றைய தினம் நாங்கள் என்ன கதை அப்படி ராசா இருக்கு மூக்கு குத்தோணும் வந்து. சரி. அப்போ இன்றைய தினம் நாங்கள் இந்த வீடியோவில் வந்து என்ன விஷயம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா அம்மைக்கு வந்துட்டு அம்மா சொன்ன மாதிரிண்டா இன்றைக்கு வந்து நேற்று பார்த்துருப்பீங்க. அதாவது சில கிளியப்பாலேருந்து எல்லாருமே போய் நாகப்பழம் இல்லாமல் தான் ஆஞ்சு வந்தாங்க. அம்மா அம்மா ஆசை காண்டி தான் வந்து நாங்கள் வேனில் போனாங்களே என்ன வேனில் போய் நாகப்பழம் இல்லாமல் அஞ்சு வந்து வந்த நாங்கள். உண்மைக்கு வந்து வேற ஒரு சந்தோஷமா இருந்தது. அம்மா அம்மாவுக்கு வந்து நல்ல சந்தோஷம் என்ன. இதே ஒரு தம்பி காயை அமர்த்தினது, நான் காலை அமர்த்தினது அம்மம்மாவுக்கு. ஏன்னா நடந்தே இல்லாதுன்னு சொல்லி அப்படித்தானே.
அந்த மணல் காலைன்னு இடுக்கல அது காலிலுடனே
அதுதானே என்ன
ஏன் சுரிய
சரி.
இல்லை நடந்து முழங்கால்கிட்ட
ஆனா அம்மா நாகப்பழம்னு சொல்லி தெரிஞ்சு தெரிஞ்சு இல்லாட வாஞ்சுவா. நான் வந்து இல்லைங்க இல்லைங்க தானே அஞ்சு வச்சிருக்கா.
கே அப்படி நீ என்தானாகும் பழக்கம்.
ஓ அப்ப இன்றைய தினம் நாங்கள் நிலையில இந்த காட்சி நிற்கிறோம் பார்த்து சொன்னா நம்ம வந்து இன்றைய வீடியோல வந்து ஒரு வித்தியாசமான காணொலி தான் வந்து பார்க்க போறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. வித்தியாசமான காணொலி சொன்னா நமக்கு ஒரு சமையல் என்ன ஒரு நார்மலா வந்து ஒரு சமையல் இல்லாமல் செய்ய போறோம். அதுவுமே வந்துட்டு ஒரு வெளிநாட்டு சாப்பாடுனா சொல்லலாமே நம்ம இது
இங்கே இப்படி இங்கே எங்கடாக்கு நாங்கள் செய்யல.
இங்க பெருசான்னு வந்துட்டு இல்லை. அப்ப இது வந்து வெளிநாட்டுல இருந்து எங்களுக்கு வந்தது, ஒரு ஆள் வந்து தந்தது.
இருக்கு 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 இருக்கு.
நான் டிவியில பார்த்து நான் இப்படி போட்டு தூளெல்லாம் போட்டு புளி புளி கண்டு போட்டு அது கரண்டிகள்
இங்க இருக்கு. பாத்தீங்களா? பார்த்தோன்னா இருந்திருக்காவ. அப்ப என்ன இங்கேயுமே வந்து இருக்கு. ஆனா பாஸ்தா நம்ம வந்து செய்ய போறோம். அதாவது வந்து பாஸ்தா வந்து இங்க வந்துட்டு இங்க வந்து இருக்குது.
இது சின்ன அதை பார்க்க பெருசாக
ஆனா நீள நீளமா வந்துட்டு பெரிய அந்த பைத்தங்காய் மாதிரி வந்து நீள நீளமா இருக்கும். அதாவது நீளமண்டி இல்ல, ஒரு இந்தலா இந்தலாவா இருக்கும்.
நான் செய்தேன். நான் ரெண்டு மூணு
ஆனா இது வந்து ஒரு சின்ன இது வந்து ஒரு சின்னனா இருக்கும். இது வந்துட்டு நல்ல சொப்டா இருக்குமா, நல்லா டேஸ்டா இருக்கும். உங்க செஞ்சு பாருங்கன்னு எங்க பாண்டி கொட்டியாம தந்தது என்ன.
ம்
அப்ப அதைத்தான் வந்து நாங்க என்ன செய்ய போறோம். உங்களுக்கு வந்து அதுவுமே வந்து வெளிநாட்டாலாம் வந்து வந்த தவைகளுக்கு. அப்ப எங்களுக்கு வந்து ஒன்று சந்திச்சுன்னா இதெல்லாம் செஞ்சு அம்மம்மா கொடுத்துப்பாங்க. அம்மம்மா வந்து விரும்பி சாப்பிடுவான்னு சொல்லி அதுக்கேயுமே வந்து ஓ வழக்கி கொண்டு போவோமா.
சப்பி சாப்பிட்றதெல்லாம் வழங்கி கொண்டு போவோம்.
மற்ற வந்துட்டு நீங்கள் அந்த உருண்டையா தானே இருக்கும் குழல் மாதிரி, அதை மாறு நேரா நாங்கள் விழுங்கினோம்னு சொன்னாலாம் கதையை கேளுங்க, கதையை கேளுங்க.
அது என்ன மாதிரி கிடக்கண்டா அந்த பருப்பு மாதிரி இப்படி விருந்து.
அதை நாங்கள் நேரா விழுங்கினோம்னு சொன்னாலாம் வாய்க்கு எந்த ஒரு சத்தம் பெறுவோம், பீப் பீப் அப்படி சத்தம் பெறுமா சரி. அப்ப நீங்க ஆறுதலா அமர்த்தி சாப்பிடணும் சரியா?
வாடா வாடா.
சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ பாஸ்தா செய்யறத வந்து பார்க்க போறோம். எனக்கு வந்து நல்லா இருக்கும். எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. இன்றைக்கு சாப்பிடணும் போல ஒரு ஆசையா இருக்கு. அப்ப அம்மா வந்து வேலைக்கு வந்து இரவு சாப்பாட்டுக்காக வந்து இப்போ நாங்கள் செய்ய சொன்னாங்க.
நீ என்ன இரவு சாப்பாடு சரிதான்
ஓ, நேரம் வந்து 6 மணி ஆகுது. அப்போ நாங்கள் இப்போ பாஸ்தா செய்யறத வந்து பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற முன்ன சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நாங்கள் சமையல் செய்கிறாக்காண்டி அம்மா புது உடுப்பு எல்லாம் போட்டு நிற்கிறா.
செய்வோம். பாப்போம்.
நீராங்கம்மா. இப்போ நாங்கள் சமையலை பார்ப்போம். அம்மம்மாமே வந்து இந்த பாஸ்தா செய்யறாக்காண்டி பொய் முடியெல்லாம் கட்டியிருக்கா பின்னால. என்ன முடியுமா என்னண்ணே? சரி, இப்போ நான் உள்ள போய் சமைப்பேன். இப்போ நாங்கள் வந்து பாஸ்தா செய்கிறாக்கா வந்து வந்தாச்சு உள்ளுக்குள்ள. அம்மம்மா பாப்போம் எப்படி செய்யறேன்.
ஓ
அதுக்கு முன்னே நாங்கள் பாஸ்தாவை பார்ப்போம்.
வந்து வேற இந்த மாதிரி கிடக்கண்டு இங்கே.
இங்கே பாருங்க, இதுதான் வந்து பாஸ்தா. இங்கே பாருங்க, சின்ன சின்ன பெப்பு மாதிரி கிடக்குற அந்த இன்சூரன்ஸ் பெப்புன்னு சொல்றது. இங்கே அந்த பெப்புகளுக்கு நான் கொண்டு வந்துடுவேன் தண்ணி பெப்புகளுக்கு.
கீழே கொட்டு படுது.
நாங்கள் ஒரு நாளும் செய்யல.
என்ன மாமா தண்ணி பெப்புக்கு வரும்,
செய்த நாங்கள் பெருசு அந்த ஸ்டார் மாதிரி அது
அது மாதிரி தான் கிடக்கு. என்ன ஓகே, ஏதோ வந்துட்டு இது வித்தியாசமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த முடாக்கு
சொன்னா பாஸ்தா தானே.
இது சைவமாகும் மணி
இது எவ்வளோ? கால் கிலோ,
ஆ, கால் கிலோ.
சாப்பிடுமே.
ஓ,
அரை கிலோவில் கால் கிலோ எடுத்தனா கால் கிலோ கொடுத்தனா.
கால் கிலோ பெரிய மகள் கொடுத்து கூடாது. இப்போ நாங்கள் செய்வோமே அப்படி முன்னுக்கு என்ன செய்யணும்?
அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இது பாசா, மற்றது கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, லீஸ்ட்டு, முட்டை, கத்தரிக்காய்.
ம். ஓ. ம். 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 கத்தரிக்காய்.
கத்தரிக்காய் பொரிச்சு போடுவோம்.
கணக்கை சொல்றீங்களா? கொஞ்சம் தான் கிடக்குமே கிடக்கு.
இல்லை வெட்டி விடணும் ரொம்ப இருக்கு.
ஆ
அம்மா என்ன எப்படின்னா கைப்பற்ற முடியும். இதை உண்மையெல்லாம் வெட்டுவோம் கழுவி.
ஆ, நீங்கள் மரக்கறியில் மட்டும்.
இது இருக்கட்டும், எல்லாத்தையும் வெட்டி கழுவி வெட்டி கொண்டு வச்சுட்டு தான் தண்ணி கொதிக்க விட்டுட்டு போட்டு
ம். ஆ
தண்ணி கொதிக்க விடுவோம்.
மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு அவிச்செடு.
ஆமாம்மா, இங்கே நாங்கள் வழியாக ரம்பையில் ஆய்வோம். கத்தி பண்ணின்னு வாங்க ஒருக்கா. ஆமாம், பண்ணின்னு வாங்க, கொட்டிக்கின்றோம். நாங்கள் இங்கே ரம்பையிலே காட்டுறோம் பாருங்க. வழியால் வாங்க. மரமாக வந்துட்டு பெருசாக நிற்கி.
வந்துட்டு என்ன
ஓ
எல்லாம் வந்துட்டு அலங்கோலம் மடக்கம்.
இல்லை, எங்கே கூட வந்து பெரிய ரம்பையில் மரம் நிற்கிதுங்கோ. அம்மம்மா வந்துட்டு சின்ன வயசுலேருந்து வச்சு உண்டாக்கினவா. இதில் அம்பட்டுங்கோ, இதில் நல்லம். இங்கே வேறுங்கோ, இங்கே வேற நேப்பம்மாக்கா தோட்டக்காரன் இங்கே விரும்பி பார்க்கணும்.
காணுமே. ஒன்று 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 காணுமா?
ஒன்று காணும்.
உள்ள காணுமா?
உங்களை அந்த முடி இருக்குது தானே, பொய் முடி, அது பச்சை கலரில் கிடக்கானே மெயின். ஆ ஓ ஆ ஒத்து கொண்டுட்டீங்களே பொய் முடியண்டு.
இதோ அது இது படாச்சு.
என்ன
எங்க முடி முந்தி இப்படிலாம் முடி.
நிறைய இருந்ததோ?
ஓ
ஆ, திடீர்னு கொஞ்சமாக கிடக்கு இப்போ.
அதெல்லாம் போட்டு
ஆ சரி, இங்கே இப்போ அங்கே இப்போ உள்ளே இருந்து தான் வந்து இப்போ அம்மா மரக்கறி வந்து வட்டின்னு இருக்கு. அம்மா இருங்கோ அம்மா, அப்படி அம்மா கிட்ட இப்படி இருங்கோ கீழே
கருவேப்பிலை.
கருவேப்பிலை தம்பி வட்டின்றான். ஓகே, இப்போ கேரட்டு எல்லாம் வந்து வெட்டணும் என்ன
ம்
தம்பி? பின்னால் இப்போ கருவேப்பிலை அஞ்சுட்டு வா. பின்பாதால உண தடியால இந்த கதாவையும் சாத்தி விட அப்படி.
நல்ல இதாக பார்த்தாலும் முடிக்காத.
ஓ,
அது இருக்க மரம் அது முன்போக்கம்.
வெங்காயம் உடைக்கிறாங்க. நாங்கள் அனுபவம் உள்ள ஒரு ஆளை தான் வந்து வச்சிருக்கோம் பக்கத்தில். என்ன
அம்மா தரம் குளிக்க போறாங்க.
சரியா, நாளைக்கு இங்கே பயணம் போல அப்பம்மா. இங்கே வேறண்ணே,
இனி நடுவ பயணம் தான்.
இங்கே ஒன்று இங்கே வேறண்ணே அப்பம்மா.
என்ன
நாளைக்கு இங்கே பயணம் போல. எங்கே?
அத்தையோட போகிறோம்.
ஆ சரி சரி,
அம்மா பையன் நம்மளுக்கு ரெண்டா வருத்தம் இல்லை,
வருத்தம் இல்லை.
வீட்டுல இருந்து
நான் கேட்டேன், நான் காலாம போய் அடுத்த நாள் தானே வராது மட்டும் வாகனத்துக்கு இருக்கணும்னு சொல்ல, அது தான் எங்கேயும் போறேன்னு சொன்னா இது இப்போ நான் தனக்கு நோகாதான்.
ம். இல்லையாடா, அது நடந்து போனா தான் கதைச்சேன்.
ஆ
வாங்கிட்டு கண்டா இருப்பேன் தானே.
அடையா அப்படியே.
நான் போக விரும்பல, சும்மா இருக்க ஊர் பார்த்து கொண்டு வரலாம்.
அப்படித்தான் சொல்றது,
அவர் எங்க அடியோடா
அப்படித்தான் சொல்லிட்டு விடுறேன்.
ம் இங்கே பாருங்க, இப்போ வந்துட்டு
எங்க காலம் போனான்?
வெங்காயம் இல்லாமல் வந்து வட்டி கொண்டு நம்ம இங்கே அம்மா குழம்பு கிளம்பணும் தெரியுமே.
நாங்கள் அதை கூட இல்லையே, நான் அதை கூட இல்லையே,
ராசாவோட என்ன
ம்
நான் அதை கூட போயில்லை.
ஓகே, இப்போ நாங்கள் இந்த வெங்காயம், பச்சை மிளகை, கத்தரிக்காய், இந்த கரட்டு எல்லாத்தையுமே சீவியெல்லாம் எடுத்து போட்டு காட்டுறோம். என்ன நல்ல வடிவாக வந்து வட்டைக்கில் உங்களுக்கு காட்டுறோம்.
பட்டேக்க
பாருங்க, வித்தியாசமாக வந்து பாஸ்தா இருக்க போது. கரெக்டாக சீவா போகிறீங்களோ வெட்ட போகிறீங்களோ?
இதுதான் புத்தியா?
ஆமாம், கரெக்டு வெட்ட போகிறீங்களோ?
ம்
சுரண்டலாம் தானே.
ஓகே ஓகே, இப்போ நாங்கள் சமைக்க காட்டுறோம் உங்களுக்கு வட்டி போட்டு.
என்ன பொரிச்சிடு
பார்த்தீங்க சொன்னால் இப்போ பாருங்க, இப்போ மரக்கறி எல்லாமே வந்து வட்டி கொண்டு இருக்கணும்.
நல்ல வடிவா வட்டி வச்சிருக்கேன்.
நானுமே வந்து வெளில புள்ள பார்க்கணும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லி இப்போ கடைசி ஒரு 4 மணி கிளம்பி மரக்கறி பட்டு தொடங்கி.
அப்படி சொல்ற ஒரு காலம் அப்படின்னு சொல்றேன்.
அப்போ எத்தனை மணிக்கு ஆகும்? சரி, எத்தனை மணிக்கு ஆகும்?
ஒரு 5-10 நிமிஷம் கூட வராது.
10. நாளைக்கு நம்ம கணக்கு சொல்ல போகிறாங்க. 10 நிமிஷம் அதான்.
அப்படி நான் ஒன்றும் விளங்காத
இங்கே பாருங்க, கொஞ்சம் மரக்கறியில் மட்டும் கொண்டு வந்து காட்டுங்க ஒருக்கா.
வெங்காயம்
இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு கரெட்டு, உருளைக்கிழங்கு, லீக்ஸு, ரம்பையில் அங்கே கருவேப்பிலை, அங்கே பாருங்க வெங்காயம் உடைச்சி போட்டு கிடக்குது, முட்டை கிடக்குது.
ரம்ப கருவேப்பிலை
இப்போ ஓகே, நல்ல வடிவாக இருந்து அப்போ அம்மா வட்டி கொண்டு வா. சரி, நம்ம நாங்கள் வந்துட்டு என்ன மாதிரி இந்த பாஸ்தா செய்யறோன்னு தான் வந்து பார்க்க போகிறோம்.
பார்க்குறோம்.
இதில் வந்துட்டு பெருசாக மினக்கறா கொண்டும் இல்லைண்ணா, பக்கம் ஊற போடுறது
ஊற போடுறதோ அவிக்கிறதோ
அரைக்கிறது இல்லை, அதில் கிடக்க இப்போ நிறைய வேலை கிடக்கு எனக்கு கொஞ்சம். சரி ஓகே, இது நாங்கள் வந்து செஞ்சு போடல, வட்டி எடுத்து போட்டு உங்களுக்கு என்ன மாதிரி காட்டுறோம்.
அதில் அவிக்க அங்கே எப்படி இருந்தாலும் அங்கே செய்கிற சாப்பிட்ட சாப்பாடு தான் நீங்கள் அதை.
நாளைக்குமே வந்துட்டு அம்மா டூருக்கு போக போகிறா என்ன? ஓ என்னம்மா? ஆமாம்மா ஆமாம் மணி, நீங்கள் டூருக்கு போக போறீங்க நாளைக்கு என்ன?
சாப்பிடும். ஆ ஓ
அம்மா டூருக்கு போக போகிறா. எங்கே ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடகம் பார்க்குற சேனலால் வந்து அம்மா கூட்டின்னு போய்.
எனக்கும் அம்மாக்கும் தான் கொடுத்து வைக்கிறேன் அம்மா.
சரி, இப்போ நாங்கள் மரக்கறியில் வட்டி போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து மரக்கறி எல்லாமே நல்லபடியாக வட்டியாச்சு. இப்போ நாங்கள் பாஸ்தா வந்து செய்கிறாங்க, ரெடி ஆகி கொண்டிருக்கோம். இந்த பாஸ்தா செய்கிற என்னன்னு எனக்கு தான் வந்து முழுமையாக தெரியும். நான் வந்து கேட்டு தான் செய்ய அப்படின்னு.
அப்ப நீங்க செய்யுங்க, நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஓ இப்போ நீங்கள் வெட்டுற வண்டியிலேருந்து நம்ம வெட்டி தந்துடலாம் தெரியும். அதே மாதிரி வந்து கிண்டாயம் இங்கே கொண்டு வந்து காட்டுங்க இருக்கா. இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு, வெங்காயம், கரட்டு, பச்சை மிளகாய், லீக்ஸ் மற்றும் வந்து ரொம்ப கருவேப்பிலை எல்லாமே நல்லபடியாக வட்டியாச்சு. இங்கே பாருங்க, நல்லபடியாக வந்து கலர் கலராக வந்து அம்மா வச்சிருக்கா. 2 முட்டை இங்கே வந்து பாஸ்தா இருக்குது. இப்படி வந்து இங்கே தண்ணியை வந்து நாங்கள் கொதிக்க வச்சிருக்கோம். நம்ம இங்கே சோசை போட்டு ஒன்று சொல்லுவாங்க, நிறைய தண்ணி வச்சு போட்டு.
தண்ணி கொதிச்ச உடனே அம்மா சாப்பிட மாட்டேன். ஏன்
சோஸ் இல்லை.
சோஸ் இருக்கு தானே, கிட்ட வாங்க.
கொண்டே கொண்டே இருக்கும்.
பெரியம்மாட்ட கொடுத்துட்டு.
கிட்ட வாங்க. அவன் கொண்டு நேற்று வேண்டினது தருவானுக்கு. கொதிக்கிட்டு.
கொதிக்க.
கொதிக்கிட்டு போடு.
உப்பு போடணும். பொறு பொறு, அவசரப்படப்படாது.
எனக்கு விளங்கும் அம்மா. இது என்ன சீனி மாதிரி கிடக்கு உப்பு? இங்கே தான் இந்த உப்பு வந்து பக்கம் இறங்கி இங்கே வேணும். இது வந்துட்டு நல்ல வடிவம்.
மஞ்சள்.
மஞ்சள் தான்.
கணக்கப்பட்ட சோத்து போ.
இதானே காணுமா?
கொடு.
ஓகே.
போடு. காணாதுடா.
நான் சொன்னேன் தானே, நான் சொல்ல சொல்றீங்க, காணும் காணும்.
சுட்டு போடு.
கரெக்ட்.
போடுங்க. அதை இருக்கு கரண்டி இருக்கு. ஐயோ, என்ன செய்ய?
சொல்றீங்க சிவாக்கு மட்டும் பிறகு போட மாட்டாங்க. பாருங்க. மஸ்ட் வந்து நாங்கள் மஞ்சள் வந்து நல்லபடியாக காய்ச்சி எடுப்போம். என்ன மஞ்சளை தான் வந்து காய்ச்சி எடுக்கணும்.
கொதிக்கட்டும்.
இது நல்லா
காய்ச்சி எடுக்கிறதுல கொதிக்கட்டும்.
கொதிக்கட்டும். இப்போ நாங்கள் பாஸ்தா போடல பார்ப்போம். என்ன இது நல்ல வடிவா
இதே ஊற விட்டுட்டு, அவிச்சு எடுத்துட்டு, ஆற விட்டுட்டு, இன்னும் கொதிக்க விட்டுட்டு பொரிச்சு பொரிச்சு
ஓ ஓ ம் இல்லை கொஞ்சம் எண்ணெயும் விடட்டுமா அவிய போடல, அவதான் நல்லம்மா. ஓ ம் ம்
பொரிச்சு எடுத்துட்டு உப்புத்தூள், மற்ற மிளகாத்தூள் எல்லாம் போட்டு குலுக்கி போட்டு நீங்க சாப்பிடுவீங்க கிழங்கு பொரி.
ம் அங்கிட்ட அம்மாவு.
உண்மை அது கூட சாப்பிடலாம்.
சரி நான் போடுவோம். கொதிக்கணும் தண்ணி கொதிச்சிட்டோம்மா.
இல்லை ஐயா, இல்லை ஐயா, பொங்கணும்.
சரி பொங்கி கொண்டு வரட்டுமா? இப்போ நாங்கள் வந்துட்டு பாஸ்தாவே வந்து நாங்கள் போட போகிறோம். நான் கொதிச்சுன்னு வந்துட்டு
சிவத்து வரும் பாஸ்தா
பார்த்தீங்கன்னா சொன்னேன் தானே மஞ்சள் கூடிச்சு சொல்ல சொல்ல போடுங்க போடுங்கன்னு சொல்லி கொண்டிக்கிறீர்கள். இங்கே பாருங்க, போடுங்க மவளாதையும் கொட்டுங்க. இப்படியே கொட்டினா கொட்டுப்படாதோ.
போடாது கிடக்கு.
அம்மா அப்படியா இருக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, சட்டை வடிவாக கிடக்குது துணி.
ஆ, நீ அது சொன்னீங்க,
ம் தம்பி சொல்லலையே. அம்மா இங்கே பாருண்ணே.
தம்பி சொல்லலையடா.
ஓகே இங்கே பாருங்க. இது வந்து நல்லபடியாக அவங்க கொஞ்சம் எண்ணெய் விட சொன்னேன் நம்ம எடுங்க.
எல்லாம் விட்டது விட்டனா?
எண்ணெய் மேலே விடுங்க. ஆ ஓ தெரியுது மேலே இஞ்சி
விளக்கம் புரியுது.
கிள்ளி காட்டுங்க அப்படியே பாருங்க. கொஞ்சம் பெருமை பெருமை இதை. வா இதை கலர் கலராக செய்யணும் மணி அம்மா.
இதை பாரு, அதுதான் நான் பொரிக்கிறேன்னு சொல்லி.
ஆ ஆ
இப்ப நாங்கள் மஞ்சள் ஒரு கலர், சிவப்புல ஒரு கலர், மற்ற அந்த புட் கலர் ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் சொட்டு போட்டு பிரடி போட்டு எண்ணெயில போட்டு பொரிச்சிட்டு ஒரு எத்துக்குள்ள வச்சு சில நேரம் அந்த இதுன்னு காய்ச்சி விடலாம்.
ம் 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 ம்
பானி நல்லா இருக்கும்.
ம்
அப்படி இல்லைன்னா உப்புத்தூள் போட்டு பிரடி சாப்பிடலாம். மொறு மொரண்டு இருக்கும்.
ம் ஓகே, இது நல்லபடியாக அவிஞ்சொன்று வரட்டும் வேணாம்மா. கொஞ்சம் அவிஞ்சொன்று இருக்கும் அடிச்சடுக்க காட்டுறோம் உங்களுக்கு இந்த மாதிரி. நீங்கள் சொன்னால் இப்போ வந்து நல்லபடியாக வந்து அவிஞ்சிட்டு தானே டக்கும்
விளங்குங்க. ரெண்டு பேரும் கொள்வோம்.
நுள்றானே மனக்கு இங்கே அவிஞ்சிட்டு நல்லபடியாக.
இப்ப போட்டா கடிஞ்சு வரும்.
வாவ், எனக்கு பிடிக்கலையம்மா இப்போ அப்படின்னு சொன்ன பாக்கு.
மற்ற ஒன்றுமே நான் வைக்கிறதா அவங்க கட்டி கொட்டுவாங்க.
பாரம்
சரி, கொஞ்சம் கிடக்கிறேன். அம்மா சொன்ன சரிதானே? இங்கே சாப்பிட போறானே. எப்படி இருக்கு? நல்லா இருக்கு?
ம், வளர்க்குது.
கழுவி கொண்டு வந்தால் தான் அடுப்பில் வைக்கலாம்.
ஓகே, இப்போ நாங்கள் இந்த அவிச்சு எடுத்து போட்டோம். நம்ம நாங்கள் கழுவி போட்டு சரி பொரிச்செடுக்க பார்ப்போமே.
பொரிப்போம்.
களி
ஆமாம், இப்போ நாங்கள் நல்ல வடிவாக வந்து எல்லாம் கழுவி எடுத்துட்டு திருப்பி நாங்கள் பொரிக்கிறாக்கு ஆயத்தம்.
உப்பு போத்துல எடுத்து
கொஞ்சம் பாருங்கோ.
ஒன்று எடுத்து போட்டு பொரிச்சு பார்க்க போகிறோம்.
ஆத்தி அம்மா நடந்துட்டு அதுக்கு விழுந்துட்டு.
இங்கே காணி இல்லை, வருவே இல்லை.
ஓ போடுங்க.
ஐயோ காணில்லை.
அது உருளைக்கிழங்கு சரியா இல்லை, ஒரே கலர்ல இல்லை கிடக்கு.
அது காணையில் எங்க
கிடக்கு நடுவில் கிடக்கு இருக்குல்ல, கையை வச்சு பாருங்க. ஓகே, இது வந்து நல்ல வதங்கு தானே?
இது வெங்காயம் உருளைக்கிழங்கு பொரிஞ்சுட்டு வருதல்லோ.
ஓ
இப்போ இதையும் போடுவோம். வெங்காயத்தை இடப்பருவமா வரையக்குள்ள அள்ளி போடுறோக்காண்டி போட்டுட்டு அப்புறம் உப்பு போடணும்.
ஆமாம். ம் ம்
இந்த இதில் ஒன்று உப்பு பிரட்டை இல்லோ போட போகிறோம்.
ஆமாம்.
பிறகு லீஸ்ட் டைம் இதையும் நார்மலா போட்டு எடுத்து போட்டு தான் கடைசியா முட்டை
ஆஹா. ஆ
இதுவும் பிரட்டுக்கும் எரிய போதும் வரம் போகுது.
இது நல்ல வடிவாக வந்துட்டு பொரிஞ்சது. மிளகாய் இல்லாமல் நம்ம கூறி போட்டு தான் போகிறோம். அம்மாவுக்கும் பிடிக்கும் இப்படி போட்டானே.
அம்மா மௌனா பிடிக்காத
எனக்கு பிடிக்கும் இல்லை, அம்மாவுக்கும் பிடிக்கும் இல்லை மிளகாய் போடுறோம், பச்சை மிளகாய்.
அப்ப என்ன செய்யணும்?
ம் ஓ
இதுக்கு உப்பை போட்டா அந்த இதோட சேர்த்து கடிபடைக்குள்ள நல்லா இருக்குமல்லோ.
ஆமாம்.
அதை கண்டிப்பா போடுறது. அந்த உப்பு போத்துல கிடந்த கரண்டி யார் எடுத்த சொல்லுவாங்க.
ம் ம் ம்
மாங்காயை மாங்கி கொண்டு வைப்பான்.
ம்
அது கொஞ்சம் அப்படியே பொரியட்டும்.
ஆமாம்.
பொரிஞ்சு கொண்டு வேற இது அள்ளி எடுத்துட்டு கரப்பம்பனி போட்டு அள்ளி எடுத்துட்டு இந்த நார்மலாக தான் இந்த லீஸ்டையும் கேரட்டையும் போடுறோம்.
ம் ம் ம்
சொல்லி தரேன், நான் இல்லாட்டா செய்யுங்கோ.
ஓகே, இது நல்லபடியாக வந்துட்டு வதங்கி கொண்டு வரட்டுமே நம்ம.
ம் ம்
இது நல்ல வதங்கட்டும். இப்போ நாங்கள் அந்த லீக்ஸ் இதெல்லாம் போடைக்குள்ள பார்ப்போமே.
ம்
ஓகே, அம்மா வந்து இந்த நேரம் முழுகி போட்டு வந்து நிற்கிறாவ.
நான் முழுவேன் குளித்தேன்.
அப்போ குளிச்ச நீங்கள். ஆ பாப்பா மோத்த பவுடர் உண்டு ரைட்.
சைபாரு அள்ளி போடுவோம்.
ஓகே.
தண்ணியை வடிக்க விடுவோம்.
ம் முட்டைகள் ஏன் நம்ம நல்லா பொரிச்ச நீங்கள்?
எண்ணெய் கொஞ்சம் விடங்க.
போட்டு
நல்லா பொரிக்க கூடாது.
நல்லா வடிக்க விட்டா சரி வராது. நறுக்க நறுக்கண்டு வராது.
உருளைக்கிழங்கு
இதுகள் கொஞ்சம் நார்மலாக தான் போடுறது.
இது நல்லா வத்தல்.
சரி.
ம் அம்மா கொடுங்க, கை வாயால் அடிச்சு விடட்டும் எண்ணெய்.
உருளைக்கிழங்கு
இது எந்த கை மேலே?
நான் கிட்ட பிடிக்கிறேன் அம்மா. ம் பிடிங்க போடுங்க. டெக்னிக் இருக்கும் இங்கே பாருங்க, ஒரு டெக்னிக்கும் தெரியும் உங்களுக்கு.
இது
இது ரெண்டையும் போடுங்க அப்படி.
பொறு பொறு, இது கொஞ்சம் லைட்டாக வரணும்.
ஆ
விளங்காது இதுதான் நான் சொல்லி தரேன் கேளுங்கோ.
காட்டுது.
மினிசு நான் செய்கிறத பார்த்ததை மினிசு கொண்டா கொண்டு செய்து கொடுப்பேன் ஏலாட்டாலும்.
சுட்டுச்சா?
எங்க அண்ணா வந்து
கருவாடு பொறிச்சு கொடுக்கலே. என்னடா கருவாடு பொறிச்சு நான் உப்பு நான் கொஞ்சம் உப்பு
நானெல்லாம் கொஞ்சம்
ம் அதான் சரியா உப்பா கிடந்தது.
அதை நான் அம்மா சொல்ல சொல்ல உப்பு போட்டுனா தெரியும் உப்பு கருவாடு.
இந்த
இதை பொறிச்சுதான்
ம் உனக்கு விளங்கணும் சமைக்கிறேன், நீ கருவாடு உப்பு இருக்குமெண்டு.
இதை பொறிச்சுதான்
வேண்டாம். ஓகே, இது நல்லபடியாக வதங்கி கொண்டு வரட்டும். என்ன இன்னைக்கு அம்மம்மாவுக்கு தான் நாங்கள் வந்து சாப்பாடு கொடுப்போம், செஞ்சு கொடுப்போம் பக்கம்.
இதுக்கும் சொட்டு உப்பு போடும்.
இங்கே வாங்க அம்மா, அம்மா ரெண்டு பேரும் கொஞ்சம் வாங்க, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா முட்டை.
ம் ஓ முட்டையெல்லாம் போடணும் என்ன? இதுக்கே போட போறீங்க? அடிச்சு அடிச்சு விட்ற அதுக்கு
இது முட்டை.
இதுக்கு கோப்பை கொள்ளலாம், அதை அடிச்சு விடலாம். இதுக்கு விடாம
அப்படியே உடச்சு
வதங்கி கொண்டு முட்டை போட பார்ப்போம்.
உடைச்சு விட்டு காலையெல்லாம் ஊத்தப்புற.
இப்போ நல்ல வடிவாக வந்துட்டு வதங்கி கொண்டு வந்துட்டு.
ஆனா வட்டமா போய் வைக்கிறத வச்சு சுருட்டு
இதுக்கு இது கொஞ்சம் தான் இருக்குமல்லோ.
ம் ஓ தூள்.
இது மிளகாய், தனி மிளகாய் தூள்,
ம் ம் ம்
அம்மா எனக்கு நாளைக்கு விடியா புட்டும் இடிக்கம்பளும்.
உப்புத்தூள்,
ஓகே, இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்து பொரிஞ்சோன்னு வேறு தானே. மஞ்சள் தூளும் கொஞ்சம் படுக்கு மனம் இருக்காம.
மஞ்சள் தூள்.
ஓகே,
என்ன செய்யணும்?
இப்போ நாங்கள் வதக்கணும்.
ஆட்டம்
இது நல்ல வடிவாக வதக்கணும்.
ரெண்டு இதுஞ்சால் இருக்கட்டும்.
ம் எப்படி அம்மம்மா உங்களுக்காண்டி சின்ன முட்டையெல்லாம் போட்டு, அண்ணே ஆமாம்மா இங்கே பாருண்ணே, சின்ன முட்டையெல்லாம் போட்டு செய்கிறேன் பாருங்க, வடிவை பாருங்க, வயசு போனாலும்.
அம்மம்மா ஒரு கொள்ளாது
சின்ன முட்டை.
ம்
அதை எல்லாம் சுற்றுறேன் சரி.
வா, வேறு லெவலோட முட்டை இல்லாம எனக்கு கொஞ்சம் எடுத்து வைங்க, சோத்தோடு சாப்பிடு. பாஸ்தா பார்க்க பாமா
அதான் அப்படி இவ்வளோ 20 20 முடிச்சிடுவேன்.
பாஸ்தா. ஓகே, இங்கே பாருங்க.
இனி அதை என் சேர்த்துட்டு
இதையும் சேர்த்துட்டு இதையும் போடுவோம்.
ம் என்ன
மறந்து
கிள்ளி போடுங்க அம்மா.
விஜயா விஜயா போடுங்க.
பார்த்தீங்க பேர் சொல்லி கூப்பிடுறான் அம்மா. விஜயாவா? ஷர்ட்டே பாருங்க, அதுக்கா போட்டு அப்புறம் இதுக்கு அடுத்து
என்ன என்ன வர
ஓகே பாருங்க, நல்ல வாட்டியாக வந்துட்டு போட்டு நாங்கன்றமே.
போடுங்களே அம்மா. கணக்கண்ணா மெனக்கிறீ இருக்கானா நடிக்கிறேன்.
ஓ என்னடா
போவோம்.
போடுறோமே.
பாசமா தூள் போடணுமாம்மா?
என்னது?
மிளகாய் தூள் மேலே சோஸ் போடணும். சோஸ் வாங்கிடா அட
நாங்கள் இதுக்காண்டியே படைச்சு வச்சுலாம்.
இது வந்துட்டு கடையில் வாங்குற சோஸ் இல்லை, இது வெளிநாட்டு சோஸ். அதான் அம்மா சாப்பிட சாப்பிட மாட்டேன்.
கண்கள் பயந்திடவா.
அம்மாம்மா வாரைகளை விடணும் சோஸ் கத்து வாடா விடு.
சோறு சுட வேண்டாங்க.
விடணும் விடணும்.
என்ன சொல்லுவோம், அப்பதான் சாப்பிடுவோம்.
ஓ, சோஸ் விட வேண்டாம் வேணாம் அம்மா.
ஓ ஓ அவனுக்கு
ம் கா
எனக்கும் பிடிக்காது.
வழியாக கிண்டி கொடுங்க. அந்த தூள் கொஞ்சம் போடுங்க, அப்போ நல்லா இருக்கும். இது வெள்ளையா இருக்குல்லோ.
அது மஞ்சள் உங்களுக்கு தெரியல இரவண்டோடியா
இல்லை, எனக்கு கண் பிள்ளை இல்லை தானே. இந்த வீடியோ பாருங்க, இஞ்சி
உண்மையாட இருட்டுன்றோட தெரியலடா.
சுதக்கு பதக்கான கிடக்கு.
வேற லெவலில் இருக்கு என்ன தம்பி?
இது குண்டா கிடக்குது, இங்க சேர்க்கணும் சட்டி காணும்.
ம் ஓகேண்ணே. இப்போ நாங்கள் இதெல்லாம் செஞ்சு போட்டு இதை சாப்பிடக்குள்ள உங்களுக்கு காட்டுறோமே. இப்போ நேரம் பார்த்தா தெரியும் 7 மணி ஆகுது. நாங்கள் 9 மணி ஆகும் சாப்பிட. அதுக்குள்ளே நான் வீடியோ எடிட் பண்ணி போடணும்.
தம்பி சாப்பிட முடிப்பாங்க.
என்ன இல்லை இல்லை, இருக்கட்டும், நாங்கள் சாப்பிடக்குள்ள பார்ப்போமே.
நான் சாப்பிட முடியாது.
ஏண்டா
வித்தியாசமான சாப்பாடு தானே அம்மா. இப்போ இல்லைன்னு சாப்பிடுவோமே. போடுங்க அதை தூளை கொஞ்சம், அது கொஞ்சமாக போடுங்க எல்லாரும். ரைட். இந்த தூள் வந்து உரைக்காது, உரைப்பில்லாத தூள் வேணும்னா சொல்லுங்க, உங்களை அனுப்பி விடுவோம் கொஞ்சம்.
எங்களுக்கு அங்கே இருந்தானே அனுப்பி விட்டது.
இல்லை இங்கே இருக்கிற ஆக்களுக்கானே.
இது அங்கே இருந்தானே அவ அனுப்பி
ஐயோ இல்லை புரியுது, பாஸ்தா இல்லை மட்டும் உறக்குங்கோ.
அதை நிப்பாட்டிட்டா சரி. இந்த சோஸ் விட்ட வழியா அப்புறம் மனம் அப்புறம் கண்டுபிடிக்கிறது.
ம்
பசிக்குது எனக்கு.
கண்டுபிடிச்சிடுவேன். சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்து சாப்பிடக்குள்ள காட்டுறோம் உங்களுக்கு. இங்கே பாருங்க ஓரளவு.
இதானே டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
எல்லாம் செய்தாச்சு. இப்ப அம்மாக்கும் போட்டு கொடுத்து விடிய வச்சு சாப்பிடலாம். என்ன
அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு அடிச்சு தான் விடுறியே.
எனக்கு இந்தாங்கோ, இதை வினிசு சாப்பிடுங்கோ.
இல்லை, நான் சோறு சாப்பிட்டு தான் சாப்பிட போறேன்.
ஆமா சரி, அம்மா
படிக்காது.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி.
நல்லா தானே இருக்கும். பள்ளியிலே சாப்பிட்டானே.
எல்லாம் கிடக்குது. சரி, நானும் சாப்பிடுவேன். வெளியே
சாப்பிட்டு என்ன மாதிரி சொல்லி முடிச்சு விடுங்க உடனே.
நல்ல வடிவா கிடக்கணே அம்மா, நல்லா கிடக்கணே, போட்டு சாப்பிடு.
ம் பொறுமை.
உண்மையிலேயே நான் இது ஃபர்ஸ்ட் டைமா தான் இது செய்திருக்கிறேன். அப்புறம் இந்த முதல் முறைக்கா செய்ய பார்த்தீங்கன்னா அந்த இது மாதிரி இந்த குழல் மாதிரி நீள மாதிரி எல்லாம் கிடந்தது. அது சரியில்லாம தான் எனக்கு கிடந்த.
அது வேற, இது வேற.
இது வேற போலாம் கிடக்கு. ஆனால் இது நல்லா கிடக்குது. இதை செய்தது எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கோ. எங்களை வீடியோ முதல் தடவையாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.